காலமே நீ எழுந்து, காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாள் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, வானம் உம்முடையது, பூமி உம்முடையது. பூமியை மனுப்புத்திரருக்காக கொடுத்து சகலத்தையும் சிருஷ்டித்தவர், எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று அதிகாரம் கொடுத்த தேவன், உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து காத்து நிற்கிறோம். கர்த்தர் உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. எங்கள் பிரயாணங்கள் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் கூட இருப்பீராக. இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. உம்முடைய பலத்த கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவேன். சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும். என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும். கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தீ, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. மனம் மாற மாந்த நீரல்ல, மன வேண்டுதல் கேட்டிடும். மனம் மாற மாந்தர் நீரல்ல, மன வேண்டுதல் கேட்டிடும். எனதுள்ளம் ஊற்றி ஜபித்தேன், இயேசுவே உம்மை அண்டிடுவேன். எனதுள்ளம் ஊற்றி ஜபித்தேன், இயேசுவே உம்மை அண்டிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை கொஞ்சம் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதுல ஒரு புதிய ஒரு வாரத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து இந்த ஜெப வேளையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கொஞ்சம் அவரை மகிமைப்படுத்த போகிறோம். உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்பாவுக்கு செலுத்த போகிறோம். கர்த்தர் நமக்கு செய்த எல்லாவற்றிற்காக அப்படியே நம்ம நன்றி சொல்ல போகிறோம். எல்லாம் வாயை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? நம்ம மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்மத்தில் வந்து வாசம் செய்வார்.
Thank you, Lord.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
உமக்கு நன்றி அப்பா.
சகலத்தையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
அண்ட சராசரங்களையும் வார்த்தையினால் உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா.
சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்பவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா.
தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம்.
எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
பெரியவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா.
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா.
அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா.
இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம்,
நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம். வெற்றி தருகிற யெகோவா நிசியே உமக்கு ஸ்தோத்திரம்.
துதிக்கிறோம் அப்பா.
யெகோவா ராஃபாவே உம்மை துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
இம்மானுவேலரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எபினேசரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா.
எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா,
இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே,
நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா,
பலவீனப்பட்ட நேரத்தில் பலப்படுத்தினீங்களே, நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி அப்பா,
தனிமையில துணை நின்றீரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
தாயை போல ஆற்றி தேற்றி வழி நடத்தி இருக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம்.
உமக்கு நன்றி அப்பா,
ஒன்றுமில்லாத நேரத்தில் எல்லாம் கூட இருந்து நடத்தின தயவிற்காய் நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்தில் சத்துவத்தை தந்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே. எங்கள் ஜீவாதிபதியே
நீர் தாங்கின தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி ஆண்டவரே,
விபத்துக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி அப்பா.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்களுக்கு செய்து வருகிற அளவற்ற கிருபைகளுக்காய், அளவற்ற இரக்கங்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே கூட உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கும்படியாய் கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. இப்பொழுது கூட ஆண்டவரே, எங்களிலே காணப்படுற மீறுதல்கள், அஜாக்கிரதைகள், துணிகரமான பாவங்கள், அறியாமல் செய்த பாவங்கள், உம்மை துக்கப்படுத்தின காரியம் எங்களிடத்தில் உண்டு அப்பா. இந்த வேளையில கூட எங்களை உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இரத்தத்தால் எங்கள் பாவமர கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றி இப்பொழுது எங்களோடு கூட வந்து நீங்க வாசம் செய்யும்படியாய் நாங்கள் வருந்தி அழைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களை எல்லாம் கழுவினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட எந்தெந்த வீடுகளிலிருந்து பிள்ளைகள் துதிக்கிறார்களோ, இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிறார்களோ, அத்தனை பிள்ளைகள், அத்தனை பிள்ளைகள் இல்லத்துக்குள்ளேயும், அத்தனை பிள்ளைகள் மேலேயும் ஓ கர்த்தருடைய ஆவியானவர் வந்து அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஒரு மகிமையின் மேகம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை இந்த காலை பொழுதுல நீ மூடட்டும் ஆண்டவரே. தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவதாக, வழி நடத்துவதாக. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா, எங்களோடு பேசுங்க, கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7வது அதிகாரம். அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் 47 முடிய வரைக்கும், 60ஆம் வசனம் வரைக்கும்.
சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான்.
ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார்.
வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியுமாயிருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது?
இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே.
வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள்.
தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள்.
தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கைக்கொள்ளாமற் போனீர்கள் என்றான்.
இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள்.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு,
அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்.
அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து
அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள்.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள்.
அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையின் மூலமாக அநேகர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கிற பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதிகாலையில் தேவனை தேடுகிறவர்களுக்கு இது பிரயோஜனம். சரியா? இன்றைக்கும் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியை நீங்கள் நல்லா அறிஞ்சிருப்பீங்க. இந்த வேத பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்ச வேத பகுதி, ஆனால் இடையில பேரே வரல இல்லையா? அப்போ அப்படின்னாக்கா நீங்கள் 6ஆம் அதிகாரத்திலேருந்தே வரணும். 6ஆம் அதிகாரத்திலேருந்தே அதுக்கான காரியங்கள் சொல்லப்படுகிறது. யாருன்னா இது ஸ்தேவான் சொன்ன வார்த்தைகள். ஸ்தேவான் சொன்ன வார்த்தைகள். ஆமாம், நம்ம இன்னைக்கு வாசித்த பகுதியில் முதல்ல சாலமோன் ஆலயத்தை கட்டுகிற விஷயம். நான் அதில் பிரியமாக இருப்பேனா, நீங்களாம் சரியாக இருக்கணுமே அப்படின்னு நான் உங்களுக்கு கற்பனையை கொடுத்தேனே அப்படின்ட்டு நீங்கள் ஆலயத்திலேயும் பிரியமாக இருக்கலை, நீங்கள் கற்பனைகளையும் ஒழுங்காக கை கொள்ளலை அப்படிங்கிறத ஸ்தேவான் அன்னைக்கு சுட்டி காட்டுகிறான். எல்லாரும் அவனை மூர்க்கத்தனமாக பல்ல கடிச்சு பார்க்குறாங்க. ஏன்னா குற்றம் சாட்டினாலே கோபம் வந்துடும் எல்லாருக்கும் இல்லையா? ஆனால் இப்போ உண்மையிலேயே ஸ்தேவான் எல்லாரையும் குற்றம் சாட்டுகிற பொழுது எல்லாருடைய கண்களும் அவன் மேலே கோபமாக பார்க்குது. அவன் கடைசியாக கொலை செஞ்சிட்டாங்க. கொலை செய்யப்படுவதற்கு முன்பதாக அவனோ முழங்காற்படியிட்டு ஆண்டவர் இயேசுவானவர் எப்படி விண்ணப்பம் பண்ணினாரோ அதே போல இவர்கள் பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் அப்படின்னு சொல்லி அழகா கடைசி வசனத்தில் அப்படிதான் முடியுது இல்லையா? இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சத்தமிட்டு சொன்னான். ஒரு மன்னிக்கிற சுபாவம் இந்த ஸ்தேவான் கிட்ட காணப்படுறதை பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு ஸ்தேவான், ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், நல்ல ஒரு சுகந்த வாசனையான தகன பலியாக ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். சரி, இது ஓகே. இப்போ இந்த ஸ்தேவான் யார்? இந்த ஸ்தேவான் எதுக்காக வந்தவர்? இவ்வளோ வைராக்கியமா நிற்கிறாரே எப்படி? அதுதான் பார்க்க போறோம். அதுக்கு நம்ம 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது வாசிச்சு பாருங்க. 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரத்தில் தான் இந்த ஸ்தேவானுடைய வாழ்க்கை வர முழுசும் அடங்கிருச்சு. 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே சீசர்கள், ஆமாம், ஊழியம் செய்து வந்த காலத்தில், அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்து வந்த காலத்தில் நல்ல பெரிய அறுவடை நடக்குது. சபையில் ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகுது. ஆவியானவருடைய அளவில்லாத ஒரு, அது என்ன சொல்றதுன்னா, ஆட்கொண்டு நடத்துகிறார் ஜனங்களை, பிள்ளைகளை, அப்போஸ்தலர்களை, ஊழியர்களை, சீசர்களை ஆவியானவர் அளவில்லாமல் பொழிந்தருளி நடத்துகிறார். நடத்தின உடனே அங்கே எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக போகும்போது எப்படி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்றோமோ அதே சமயத்தில் சரீரப்பிரகாரமான சில போராட்டங்கள் வரத்தான் செய்யும், வரும். ஆமாம், இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் சிலதை கொண்டு வந்து என்ன செய்வான்னா கெடுக்க பார்ப்பான். அவனுடைய வேலையே அதுதானே. நல்லா கவனிச்சிங்கன்னா அழகா கோதுமை முளைச்சி வரும்போது களையும் முளைச்சி வருது பார்த்தீங்களா? ஆமாம், ஏன்னா அவன் விதையை விதைச்சிட்டு போயிட்டானே. இதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி உண்டாகும் போது இங்கே வித்தியாசமான சூழ்நிலைகள் வருது. அந்த ஆக்கில் தான் அப்போஸ்தலர்கள், ஆமாம், சீஷர்களில் ஸ்பெஷலாக உள்ள அருமையான பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் எல்லாரையும் இந்த பந்தி விசாரிக்கிற பணிவிடைக்கு அமர்த்துறாங்க. யார் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு பேர் யார் வருதுன்னா ஸ்தேவான் பேர் தான் வருது. நீங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5ஆம் வசனம், 6வது அதிகாரம் 5ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அழகா சொல்லப்பட்டிருக்கிற பெயர்களை வாசிக்க முடியும். அவங்க மேலே கையை வச்சு அனுப்பி, நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க, நாங்கள் ஊழியம் செய்கிறதுல உறுதியாக இருப்போம், நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை சரியாக பாருங்கன்னு அனுப்புகிறாங்க. அதில் ஸ்தேவான் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருந்தவன், உத்தமமாக இருந்தவன். அது மாத்திரமல்ல, விசுவாசத்துல வல்லமையினால பெரிய பெரிய காரியம் செஞ்சவன். இந்த ஸ்தேவானை கொண்டு ஆசாரியர்கள் முதற்கொண்டு இயேசு கிறிஸ்துவினிடமாய் சேர்க்கப்பட்டதை பார்க்கிறோம். அவங்க யெகோவா யெகோவான்னு சொன்னவங்கெல்லாம் இயேசுவை நிச்சயமாக இவரும் கர்த்தர் என்பதை கண்டு கொண்டார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர், ஆமா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த யூதர்கள் பிதாவை மாத்திரமே தொழுது சேவித்தவர்கள், நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்க. இப்போ ஸ்தேவானுடைய தைரியத்தையும் ஊழியத்தையும் கண்டு ஆசாரியர்களும் அநேகரும் கர்த்தரிடமாய் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். பார்க்கிறோம். இப்ப பாருங்க, இதுக்கு அப்புறம் தான் பெரிய விஷயமே நடக்குது. ஒரு பெரிய பிரசங்கமே பண்ண ஆரம்பிச்சுட்டார். இவர் பண்ணின பிரசங்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 6வது அதிகாரத்தில் சிம்பிளாக தொடங்கும் போதே ஒரு சாதாரண ஒரு பந்தி விசாரிப்புக்காரன் தானே அப்படிங்கிற ஒரு நினப்பு இருந்ததுனால அவனை பிடிச்சி அவனை கொண்டு வந்து நியாயாசனத்துக்கு முன்னாடி விட்டுட்டாங்க. அந்த இடத்துல ஸ்தேவான் தான் செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்கிறார். இன்னைக்கு நம்ம எதைத்தான் பார்க்கணும், செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செஞ்சார். இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் பணிகளுக்கு புறப்பட போறீங்க. அதுக்கு முன்னாடி காலமே நீ எழுந்து கடவுளை துதி, இந்த ஜபத்தை எனக்கு நேரம் உட்காந்து ஜபத்தோடு கூட போகலாமே அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறீங்க. இப்பவும் ஸ்தேவானுக்கு கொடுக்கப்பட்ட பணி அது. ஆனாலும் ஆவியிலே உற்சாகம் உள்ளவனாய் விசுவாசத்தில் நிறைந்தவனாய் இருக்கிற அவனுக்கு ஒரு தருணம் கிடைக்குது. நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்கும் போது அவன் கட கட கடன்னு ஆபிரகாம்ல இருந்து சாலமோன் வரைக்கும் சொல்லி முடிக்கிறார். பார்த்தீங்களா? நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஆதியில தொடங்கி சாலமோன் ஒவ்வொரு சிம்பிள் சிம்பிள் சிம்பிளாக முடிச்சிடுறார். பெரிய பிரசங்கம் கேட்கிறார். அப்படி சொல்லிட்டு தான் கடைசியே சொல்லும்போது சாலமோனும் தேவாலயத்தை கேட்டனா. இங்கே தேவாலயத்திலையும் உண்மையா இருக்கலை, அவர் தந்த நியாய பிரமாணத்தின்படியும் நடக்கலை, நீங்கெல்லாம் வணங்கா கழுத்துள்ளவர்கள், முரட்டாட்டம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் வெறி கொண்டு அவனை கொலை செய்ய துணிகிறத பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஒரு சாதாரண ஒரு பந்தி விசாரிப்புக்காரனா இருந்த ஸ்தேவான் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய முடியும்னா, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஜனங்கள்கிட்ட பழகிறோம், பேசுறோம், நமக்கு வாய்ப்பு கிடைக்குது. இயேசு நல்லவர்ங்கிற ஒரு வார்த்தையை நம்மளால சொல்ல முடியலையே, நம்மளால சொல்ல முடியலையே. இயேசு எவ்வளவு நல்லவர். ஆமா, தெய்வங்களை குறித்து அநேகர் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. இல்லைங்க, அத்தனையும் தீட்டானவைகள், அத்தனையும் அசுசிப்படுத்தி கொண்டவைகள். என் இயேசு மாத்திரமே பரிசுத்தத்திலும் பரிசுத்தமானவர். ஆகவே தான் அவர் தம்மையே பரிசுத்த பலியாக ஒப்பு கொடுத்தவர். இதை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லுகிற விஷயத்துல சரியா சொல்லிட்டோம்னு சொன்னா ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாயிருக்கும். நம்முடைய சபைகளில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்கும். நாம பணி செய்கிற இடத்துல கிறிஸ்துவை அநேகர் கண்டு கொள்ளுவார்கள். இன்னைக்கு நம்ம அதை செய்வதற்கு பழக்கப்படணும். நான் எதுக்கு சொல்லணும், நான் என்ன ஊழியமாக செய்கிறேன், நான் என்ன ஊழியக்காரனா? அப்படி இல்லை. ஒரு பந்தி விசாரிப்புக்காரனாக இருந்த ஸ்தேவான், நான் அடிக்கடி அதை சொல்கிறேன், அவங்க அதுக்கு தான் ஏற்படுத்தி வச்சாங்க. பார்த்தீங்களா? ஆமாம், நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவசத்தை போதிக்கும் ஊழியத்திலும் இடையிடாமல் தரித்திருப்போம் அப்படின்னு அப்போஸ்தலர் சொல்கிறாங்க. இவங்களை எல்லாரும் 7 பேர் அதில் ஸ்பெஷலாக இந்த வேலைக்காக ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? அதில் இந்த ஸ்தேவான் சூப்பராக தன்னுடைய பணியை செஞ்சு முடித்தார். ஒருவேளை வித்தியாசமான சூழ்நிலை வந்தாலும் கடைசியாக இந்த கொலை பழி அவங்க மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விண்ணப்பத்தோடு தன்னுடைய கண்ணை மூடுறதை பார்க்குறோம். அன்பானவர்களே, இன்னைக்கு காலை நேரத்தில் உங்கள் உங்கள் பணிகளுக்கு போக போறீங்க. நிச்சயமாய் நாம கொலை செய்யப்படுவதில்லை, நிச்சயமாக நம்ம அழிந்து போவதில்லை, அதை மறந்துடாதீங்க. ஆனால் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிட்டோம்னா, விதையை விதைச்சிட்டா அந்த விதை ஒரு நாளும் உறங்காது. காலம் வரும்போது நிச்சயமாய் அது முளைக்கும். இப்போ சுவிசேஷ விதைகளை இயேசு நல்லவர், உங்களை நேசிக்கிறவர் அப்படி சொல்லிட்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக முளைக்கும். குடும்பங்களில் சமாதானத்தை சந்தோஷத்தை கொண்டு வரும். அந்த சிந்தையோடு கூட உங்கள் பணிகளில் இன்னைக்கு சந்தோஷமாக செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இயேசு நல்லவர்னு சொல்லி மற்றவர்கிட்ட சொல்லுங்க. ஸ்தேவான் சொன்னதுனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றமே உண்டாயிற்று. சமுதாயத்தில் நெருக்கம் வந்தால் கூட சபைகள் இன்னும் வளர்ந்து பெருகிற்று. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. அப்படியே அந்த சிந்தையோடு கூட அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம்.
இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்து கொடுத்த இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலையும் கூட இந்த காலை பொழுதுல புதிய கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். எங்கள் எல்லாருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்திலையும் உடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளைகளாய் உடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் எங்களை நீங்கள் மாற்றியருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்தில் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிற கர்த்தர் உடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை பொழுது நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். யார் யார் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. தேர்வுக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகளை உடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவர் நல்ல ஆயத்தப்பட உதவி செய்யுங்க. இன்றைக்கும் தேர்வு எழுதுகிற பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து ஞாபகத்தை கொடுத்து சிறந்த முறையில் தேர்வு எழுத நீங்கள் உதவி செய்வீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் ஆண்டவரே வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, அந்த காரியத்திற்காக ஒரு வேலையை, நல்ல வேலையை பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் தந்து வழி நடத்துவீராக. பிள்ளைகள் விரும்புகிற வேலையை என் ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்கள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை நீங்கள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பா, நீங்கள் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்கிற அப்பா பிள்ளைகளுடைய குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும், பிரிவினைகள் மாறட்டும், கணவன் மனைவிக்கு இடையில் ஐக்கியம் உண்டாகட்டும். கோர்ட்டு கேஸ், டைவர்ஸ் கேஸ்களில் இருந்து பிள்ளைகளை விடுவித்து ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரை சேர்ந்து இணைந்து வாழ என் ஆண்டவர் நீர் கிருபை செய்வீராக. எந்தெந்த குடும்பங்களில் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, யார் யார் வியாதியோடு கூட இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளையும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். அப்பா, உடைய உயிர் தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேலே இறங்கி ஒரு சுகம் அந்த காலை பொழுதுல உண்டாகட்டும் ஐயா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளும் பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வேதனை நீங்கி பிள்ளைகள் ஆரோக்கியமாக சுகமாக இருக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து விடுவித்தருள்வீராக. உம்மை அறியாமல் உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகள், நீ உம்மை அறிந்து உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்தில் கொடுக்கிறோம். உடைய ஒளிக்குள்ள நீங்க கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா.
நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் மாறட்டும் ஐயா. வருமானங்கள் பெருகட்டும், விளைச்சல் பெருகட்டும் ஆண்டவரே. தரித்திரங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுங்க. பிள்ளைகள் கட்டுகிற வீட்டு காரியங்களை உடைய கரத்தில் கொடுக்குறோம். வீடு கட்டுவதற்காக பிள்ளை எடுக்கிற முயற்சிகள், கட்டுகிற பணிகள் எல்லாவற்றையும் உடைய கரத்தில் கொடுக்குறோம். எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுங்கப்பா. நல்ல முறையில் வீட்டை கட்டி அதில் சீக்கிரத்தில் சுகமாய் குடியிருக்கும்படி செய்வீரா. தடையில்லாதபடி வேலைகள் நடக்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க. தகப்பனே, இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இன்றைக்கும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உள்ள ஆண்டாக என் தேவனாகிய கர்த்தர் நீர் மாற்றி கொடுப்பீராக. நன்மை கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கல. இந்த காலமேலே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் அவர்களுக்கும் ஒரு ஆசீர்வாதம் உள்ளதாக இந்த ஜெப வேளையை மாற்றி கொடுப்பார். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமேனே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாம்.